லைவ்ல என்ன பண்ணுறீங்க? ஸ்டார்ட் பண்ணுங்கம்மா. விஜய் ஃபர்ஸ்ட் சொல்லுவோம். ஓகே, விஜய் ஃபர்ஸ்ட் சொல்லுவோம்.
நான் மட்டும் தான் சொல்லுவேன்.
நான் ஓகே, டன், கோ. விஜய் சொல்லு.
ஹலோ ஹலோ நமஸ்காரம்.
ஏய், ஹலோ நமஸ்தேடா, ஹலோ நமஸ்தேடா.
ஹலோ நமஸ்தே, எல்லாருக்குமே வணக்கம். Good evening. இன்னைக்கு ஒரு லைவ். என்ன லைவ்னா ஓனோ லைவ். அது ஓனோ டெய்லி ஓனோ தானே.
நீ சொல்லு.
எப்பயா அக்கா அவளுக்கு எப்பயா பார்த்து பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு போர் அடிக்கும். டிவி இருக்காது, கொஞ்சம் உங்களுக்கு டிவி போயிடும். அதுக்கப்புறமா அதுக்கு தான் ஆன்லைனில் ஓனோ ஆர்டர் பண்ணுங்க. ஓனோன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஒன் டைம் ஆர்டர் பண்ணுங்க, ஷாக் ஆகிடுவீங்க அப்படியே.
அப்படியே நீ ஒன்று சொல்லிட்டு அப்பா தூங்கிட்டாங்க.
அப்பா.
இவ்வளோ பெரிய லென்த் இன்ட்ரடக்ஷன் கொடுத்து யாரா தூங்காம இருப்பா?
சரி, நம்ம இப்போ கேம்ல போயிடலாம்.
இல்லை, நீ ஒன்று
கேம்ல ரெடியா எல்லாருமே? RS welcome to you.
To you.
சரி, உங்க இன்ட்ரடக்ஷன் கொடுக்கலையா?
சரி, ஹாய், ஹலோ, நமஸ்தே, நமஸ்கார், சலாம் சலாம், சத் ஸ்ரீ அகால், குட் ஈவினிங் அண்ட் வணக்கம் to all my dear viewers. I mean, யாரெல்லாம் இந்த வீடியோ பார்க்குறாங்களோ, welcome to Cudy Rocks channel.
சரி, ஓகே ஓகே ஓகே.
So நாங்கள் இப்போ லைவ், நாங்கள் மூணு பேர் இப்போ லைவ்ல வந்திருக்கோம். எதுக்கான்னா நம்ம இப்போ ஓனோ விளையாட போகிறோம். You know இல்லை, நீங்கள் எப்பவுமே யூனோன்ட்டு தான் நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ ஓனோ.
அது எழுந்து லட்டு, அது அங்கே விழுந்துருக்கு பாருமா. லட்டுமா, இங்கே விழுந்துருக்கு அது.
ஸோ நம்ம கேம்ல போயிடலாம்.
நீ வாடா, ஓன விளையாடலாம். இங்கே உட்காருமா, நீ
ஸோ ஃபர்ஸ்ட் அப்பா தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறாங்க.
ஃபர்ஸ்ட் நான் தான் எல்லாருமே எலிகட்ஸ்.
ஸோ இந்த கேம் எக்ஸ்பிளைன் போறீங்களாப்பா?
நாளை சொல்ல, நீயே பண்ணிக்கோ, பண்ணு.
தாங்க.
ஆக்சுவலி டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். நம்ம முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணணும். டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஒரு ஒருத்தருக்கு செவன் செவன் கார்ட்ஸ் வரணும். இப்போ அப்பா வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க செவன் செவன் கார்ட்ஸ்.
நீ கொஞ்சம் உள்ள ஃப்ரேமுக்கு வா.
தாங்க. இப்போ நான் தான் சர்வத்தின் அக்கா வேணும் மட்டும் பண்ணிச்சு.
அப்புறம் கொஞ்சம் பின்னாடி போ, கொஞ்சம் பின்னாடி போ.
ஸோ ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கவே கூடாது. நீ அப்படி வைக்க கூடாது, ரிவர்ஸ்ல வை.
தமையங்கர்.
ஆ ஆ ஆ
டிஸ்ட்ரிபியூட்.
1 1 2 1 2 2 3 3
1.
சொல்லு, எக்ஸ்பிளைன் பண்ணு.
3 4 4 4 5 5 5 6 6 6 7 7.
ஏய், 7 போடவே இல்லை எனக்கு நீ.
7 7 7. இப்போ ரெடியா?
சத்தமா சொல்லு, அவங்களுக்கு சொல்லு.
இப்போ ரெடியா?
இப்போ எல்லாருக்குமே ஈச் மெம்பருக்கு 7 7 கார்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ நம்ம பார்க்க கூடாது. சாரி.
ஆமா, அப்படிதான் தூக்கி போடணும்.
அப்படி ஒன்றும் இல்லை.
அப்போ இது ரொம்ப
டமிங்கிற.
இப்போ இதை நீட்டா எடுத்து வைக்கணும். அப்புறம் இதுல இருந்து ஒரு கார்டு எடுத்து இப்படி ரிவர்ஸ்ல வைக்கணும்.
ஆமா, ஒரு கார் எடுத்து ரிவர்ஸ் கியர் போட்டு பின்னாடி வைக்கணும்.
இப்போ எல்லோ கார்டு வந்திருக்கு.
1 2 3 4
இப்போ நம்ம எல்லோ கலர் போடலாம், இல்லைன்னா 1 கூட போடலாம். இப்போ எல்லோ 1 இருக்கு, நம்ம எல்லோ போடலாம், இல்லைன்னா 1 கூட போடலாம். ஸோ
அப்படியே பேசும்போது இவன் ஒன்று ஒரு கார்டு எடுத்துட்டான்.
இப்போ ஸ்டார்டிங்.
6 தான் இருக்கு. அதுதான் 6 6. Sorry sorry.
சத்தமா சொல்லு, கேட்காது.
Sorry sorry.
எதுக்கு சாரி?
ஆமா, நான் எடுத்துக்கிட்டேன். சாரி.
அதை சத்தமா சொல்லு.
ஸோ இப்போ விஜய் ஸ்டார்ட் பண்ணல. ஸோ சின்ன பையன் நினைச்சு ஸோ விஜய் போடுங்க.
டமிங்கிற.
ரைட் சைடியா?
ரைட் சைடு இப்படி தான் என் ப்ரஷ் பண்ணும். இங்க பாருங்க, இந்த ரெண்டு பேருமே என்ன ரொம்பவே டார்ச்சர் பண்ணுவாங்க.
யா யா.
இந்த கேம் ரொம்பவே சீட் பண்ணுவாங்க. நீங்க தான் ஜட்ஜஸ்.
ஸோ இப்போ நம்ம
நான் தான் +2 போட்டேன் வேணுமென்று.
நாம் இப்படி தானே போல இருக்கோம். நீ போட்ட, நாம இப்படி தானே ப்ரஷ் பண்றோம்.
ஸோ
இவனுக்கு அப்புறம் நான் இப்போ ப்ரஷ் பண்றேன். ப்ரஷ் பண்ணி ப்ரஷ் பண்ணி இப்படி தானே வரும். அப்போ இந்த +2 யாருக்கு?
எனக்கு பேட்டரி லோவுக்கு.
கியூடிக்கு.
ஸோ விஜய் வந்து +2 போட்டிருக்கேன். நான் ஆல்ரெடி ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கேன், 1 போடலாம், இல்லைன்னா எல்லோ கலர் போடலாம். இப்போ +2 வந்திருக்கு. நான் இப்போ 2 கார்ட்ஸ் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டேன். இப்போ அப்பா போடுவாங்க.
நான் போனோம், நான் போனோம். டமிங்கர்.
போடு. ஸ்கிப்பு. நான் வந்து இப்போ எல்லோ கலர் ஸ்கிப்பு போட்டிருக்கேன். ஸ்கிப் பண்ணா எனக்கு நெக்ஸ்ட் அவங்க விளையாடாம அவங்க நெக்ஸ்ட் அவங்க விளையாடணும். விஜய்.
ஸ்கிப்பு.
இப்போ நான் விளையாடக்கூடாது, இப்போ அப்பா விளையாடுவாங்க.
நானே ஸ்கிப் போறேன். இவன் விளையாடக்கூடாது, விஜய் விளையாடணும்.
இப்போ நானும் ஸ்கிப் போடுறேன். Green colour skip.
இப்போ நான்
டேய் ஏய் கரெக்ட் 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 கரெக்ட்.
நான் ஸ்கிப் போட்டேன்.
இப்போ திரும்ப விஜய் ஸ்கிப் போட்டிருக்கான். இப்போ அப்பா
அப்ப நான் விளையாடணும். நான் கூட ஸ்கிப் தான் போடுறேன்.
Red skip. இப்போ நான் வந்து ஸோ சாரி அப்பா.
அது போட்டுனாக்கா மெரிச்சு எடுத்துருணும் நான். ரெட் கலர் உனக்கு இருக்கு.
நான்
ரெட் கலர் இல்லைன்னா தான் அதை போடணும்.
இங்க சீட்டிங், சோ சீட்டிங். எதுக்கு பார்க்குறாங்க கார்ட்ஸ்? சீட்டிங்.
ரெட் கலர்னா அதை ஆன்லைனில் உனக்கு தெரியலமா. ரெட் கலர் இல்லைன்னா
ஸோ சாரி, நான் அப்பாக்காக மன்னிச்சு விட்டுட்டேன்.
தித்தாத்தா ரிவர்ஸ் போட்டேன். தித்தாத்தா ரிவர்ஸ் போட்டேன்.
அப்பா எனக்காக தான் ரிவர்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ நானும் திரும்ப ரிவர்ஸே போடுறேன்.
ஆமா.
இப்போ நான் அப்பாவுக்கு தந்துட்டேன்.
டேய் எடுடா.
இப்போ நானு விஜய் விஜய்
இல்ல இல்ல, இது இது போடுறேன். Thank you.
நான் விஜய் கிட்ட இல்ல.
ஏய் ஏய், அது நான் போட்டாச்சு, எடு.
இப்போ நான் வந்து +4.
கலர்.
First you take bro.
எனக்கு இல்லை, மவனுக்கு இப்படி தான் போயிட்டு இருக்கு. அவன் ஜெய்மா.
இப்போ நான் எல்லா வீடியோத்தையும் நீ எடுத்து நான் பார்ப்பேன்.
ம், நிஜமா பார்த்துக்கோ. ம், குடி ஜெய். என்ன கலரு?
Courage is to blue. Blue. Blue.
+4. Din tak tak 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 din tak tak. Green.
Going, going.
இது போடு, ஸ்கிப் போடு ஜெய். கிரீன்.
நானு.
ம், 4 இருக்கா ஜெய்? இல்லை, எடுத்துக்க ஜெய். அது வேணாம் ஜெய், அப்போ இல்லை, 4 எடுத்துக்கோ. ஒன்று ஒன்று சொல்லியாச்சு. நான் தான் வின் பண்ண போகிறேன். ஒரு கார்டு தான் இருக்கு என்கிட்ட. திக் தக் தக் திக் தக் தக். விஜய், கார்டு எடுத்துக்க விஜய்.
ஆ, நீ கிரீன் போடு விஜய்.
+1. அப்பா இது ஒரு கார்டு வின்னாங்க அதுக்கு.
நான் இப்போ
நம்பிக்கை துரோகி தூ.
கலர் கல் ஆ.
நம்பிக்கை துரோகி தூ தூ தூ.
சரி, ஓ சாரி சாரி, ஓகே ஓகே. கலர் சொல்லு.
என்ன கலரு?
ஆ,
ஆ ஆ
நானாப்பா, நீங்க எடுத்துக்கிட்டீங்க, இப்போ நான்.
ஆ, ஓகே.
ஐயோ ஷிட்.
அதுக்கு தான்.
இப்போ நீ தான்.
+2.
யாருக்கு?
உங்களுக்கு.
Welcome.
Green green இலையா.
நான் பெத்த புள்ளைங்க.
It is just a game.
போடுறா. ம், எல்லோ.
Hello, நீங்க இல்லை விஜய்.
அது எந்த விஜய் தான். ஏய், கிரீன் போடுறே.
கிரீன்.
ஏ என்ன கலரு?
கிரீன்.
வாங்க.
டும் டாக் டா டும் டாக் டா டும் டாக் டா. இஜ்லு மோயே மோயே.
இருக்கு இருக்கு.
ஏய்,
மோயே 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 மோயே.
என்ன?
8 8 8.
ஹலோ பாக்குறேன். Cheating cheating cheating.
நான்
2
2
7 7
7 2 2.
அப்படியே 1
1.
0. அது அங்க பாருங்க.
Is sorry. 7.
Hello, நீங்க எதை போடுவீங்க? வாங்க பாருங்க. 2.
இது.
3 3 blue.
Oh shut up.
4.
Vijay, Vijay car எடுத்துக்கோ, இல்லைன்னா போடு.
தம்பி அங்கர்.
Agar. I don't my card.
Vijay, colour change போடு.
Oh no! Oh no! இன்னும் ஒரு கார்டு தான் இருக்கு.
விஜய், விஜய், விஜய்.
Thank you.
Colour சொல்லு.
எக்கசக்கா?
எட்டசுக்கு எட்டசுக்கு எட்டசுக்கு.
வித்தியாசக்கு.
நீ கலர் போடுறா. நீ கலர் போடுறா.
இங்க பாருங்க, வேணுமெட்டு பண்ணுவாங்க.
ஏய், ஐ ஃபை யா.
பாருங்க கைஸ். போடுங்க. போடு.
டேய், கலர் போடுறா. என்ன கலர்ரா?
என்ன கலர்?
என்ன கலர்னு சொல்றா? என்ன கலர்னு சொல்லுமா?
Green.
Thank you. இந்த கிரீன்.
கிரீன்.
இது ரெண்டு.
ஏய் ஏய், ரெண்டு போட்டோம். ஏய் ஏய், இதுல 7 போடுறா.
ஹலோ.
அவன் 7 தான். அவன் ஃபர்ஸ்ட் அவன் 7 தான் போட்டான். அம்மா, ஃபர்ஸ்ட் 7 தான் போட்டான்.
அவன் இஷ்டம்ப்பா.
டம்மி கிர்.
இங்க வேணுமெட்டு கொடுக்கட்டும்.
விஜய்.
ஓ, அது விஷயமா?
விஜய், போடு.
ஃப்ராடுங்களா? ரெண்டும் ஃப்ராட் பண்ணி என்ன தோக்கடின்னு பாக்குதுங்க.
ஹலோ.
விட்டு பண்ணா நானு கைப்புள்ள. போடுறா, எல்லோ இருக்கு, போடுறா.
ஹாய்.
எல்லோ இருக்கு, எல்லோ இருக்கு. இந்த எல்லோ.
இது எல்.
என்ன இது?
ஆ.
+2. போடுறா, ரெட் போடுறா.
Colour change.
என்ன colour?
What color? Red color.
Oh no.
Colour changes.
Oh no.
ஏய் ஏய், கலர் சேஞ்சஸ் யா.
Colour changes to green, yeah.
Green தீயா?
You தீயா?
ஏய், ஒரு கலர் தான் வேணும்.
ஹலோ.
அது பார்த்தாச்சு, அது கூடாது.
ரிவர்ஸ்.
என்ன கலரு?
Green, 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 green. Vijay, நீதான்.
நீ ஒன்றும் சொல்லவே இல்லைடா, டேய், லூசு. டேய், கரெக்டா, அது வின்றா நீ.
ஹலோ.
இல்ல, என்ன கலரு? ஒன்னா?
3.
3.
+2.
+2.
ஏய், இங்க இருந்து இப்படி.
ஆமா. என்ன கலரு? கிரீன். கிரீன் இது இல்ல, கிரீன் இருக்கு என்கிட்ட. 2.
என்ன கூட்டு?
தூக்கம் வருது guys. Night 9:30.
9:30யா? ஒரு டைம் பார்த்துட்டா. பச்சை பொய் சொல்லுது. டைம் 10 ஓ கிளாக். ஆ, 9:50 ஆகுது, 9:30யா? நீதாம்மா. நீதாம்மா, என்னம்மா? சரி, சரி, சரிம்மா, சரி, okay.
வாயில எச்சிச்சு.
Okay, cool, relax, done, done, no, go, go.
நான் அப்புறமா விஜய்.
Next, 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 next. இல்ல, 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 அப்படி சொல்றது. ஆ, சரி, ஓகே, விஜய் விளையாடல, நாங்கள் ரெண்டு கண்டினியூ பண்ணிடணும். அப்புறம் விளையாடு, விளையாடு.
லைவ் போயிட்டு இருக்கு.
லைவ் போட்டோம், எங்கேயாச்சும் போட்டோம், கூப்பிடு. ஏய், லைவ் கம் பேக் யா. சரி, சரி, அப்படி கூட. தப்பு, தப்பு. லைவ் போயிட்டு இருக்கு. ஆ, எடுமா விஜய், எடு. கார்டு எடுடா. ஏய், அவ்வளோ கார்டு எடுக்கக்கூடாதா? அவ்வளோ கார்டு எடுக்கக்கூடாதா? டேய், அவ்வளோ கார்டு எடுக்கக்கூடாதா? ஒரு கார்டு தானே இதெல்லாம், ஒரு கார்டு. ஆ, கிரீன் போறா, கிரீன் போறா, கிரீன் போறா. ஆ, அவ்வளோதான். ஃபைவ்மா, ஃபைவ், ஃபைவ் போடுமா. Blue, thank you Vijay. +2 Vijay. அப்பா தான் எடுறா. சரி, வேணாம், +2 இல்லை, +2 இல்லை, +8. Thank you. இந்தடா. 4. బాగా అయిందా? బాగా అయిందా?
ஒன்னு, ஒன்னு.
Yes, Shishmi, come that side. Vijay win பண்ணியாச்சு இப்போ.
இப்போ நான் சீப்பு திங்ஸ் எப்படி?
ப்ளூ.
ப்ளூவா? +2ங்க.
சேம்.
ஏய்.
சேம் டு யூங்க.
டேய், தள்ளுடா, நான் விளையாட்டு இருக்கேன். என்னது?
+2, யா. ஹலோ.
இல்ல, அப்படிமா, நாம தான் விளையாடணும்.
நீங்க எதுக்கு +2 எடுத்துக்கிறீங்க?
இந்த.
ஏய், சீட்டி.
Hello, blue.
ஆ, நீ தான் இப்போ.
ஏய், come on. அப்ப நீங்க தான்
ஹலோ, கார்டு எடுங்க.
எடுத்து வச்சு டூ கார்ட்ஸ். க.
ஆக, அம்மா.
அ, க, அம்மா.
இங்க பாருங்க.
சிக்ஸா? ஏய், அ, க.
6.
எல்லோவா? ஏய், அ, க, அம்மா.
இங்க 4.
4. ஏய், அ, க.
4, 8. என்னப்பா?
இங்க பாருங்க. அக்கா, இங்க பாரு.
இதுல இது ஃபர்ஸ்ட், இதுல இது. ஏய்.
அப்பா.
அக்கா, இங்க
இரு, விஜய், விஜய், கேம் விளையாடுறப்ப.
அக்கா, இங்க பாரு. இங்க பாரு.
போதும் ஆட்டம் விஜய். ஸ்கிப்.
திரும்ப நான் தான் எடுத்துக்கிட்டேன். போடுங்க நீங்க தான்.
இங்க பாருங்க.
Colour changes to red.
இங்க பாருங்க.
ஹலோ.
ஐ, தள்ளு தள்ளி.
ஓனோ.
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 ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேமரா பாக்ஸ் is சரி.
டேய் டேய் சரி, தள்ளி போடா.
விஜய், நாங்க விளையாடுறப்ப எதுக்கு விஜய்?
ஓகே ஓகே ஓகே, சரி சரி, ஸ்டாப்.
நீங்க தான்.
நீ எடுக்கல, எடு.
நான் எடுத்துட்டேன்ப்பா, எடுத்து போட்டேன்.
எடுக்கல.
இதோ, நான் இதோ.
என்ன போட்ட? இந்த ரிவர்ஸ் ரிவர்ஸ் ஓனோ.
பங்கர் தேவியங்கர்.
நீங்க தான்.
ஏய், எடு, அதை எடு, எடு. +2.
காட்ஸ் ஆயிடுச்சு.
என்ன விளையாட போனாங்கன்னா நானே.
Uno.
Reverse.
Oh shit. Oh no, not.
Reverse Uno.
இது பேக்.
காட்ஸ் இல்ல. இப்போ என்ன கலர்? Blue, blue. இப்போ blue. Skip.
Skip skip yellow.
+2.
ஓ.
டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க? டேபிள் டென்னிஸா ஆடு.
Uno.
ஓனோ. வின்னு வின்னு டமியங்கர். உங்களுடைய தோல்வியை போயிட்டு எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க.
வங்கர் வங்கர்.
விஜய், அக்கா தோத்துட்டாங்க. இப்ப அக்கா போய் எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு நம்ம குட் நைட் சொல்லிடலாம். போங்க போங்க. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணிக்கோங்க, போங்க.
எக்ஸ்பீரியன்ஸா? ஆக்சுவலி கைஸ், நான் நிறைய வாட்டி அவுட் ஆயிருக்கேன், நான் நிறைய வாட்டி வின் ஆயிருக்கேன்.
விஜய், இரு விஜய்.
இதுதான் இல்லை, நான் ஒன்றும் ஃபீல் பண்ணல. ஏன்னா
நம்பாதீங்க நம்பாதீங்க, எல்லா டைமும் தோக்குறது தான். நீ சொல்லுமா, நீ சொல்லுமா, நீ சொல்லுமா, நீ சொல்லுமா.
விஜய், நம்ம ரெண்டு பேரும் விளையாடுறப்ப நம்ம தானே, நான் தானே வின் ஆவேன்.
ஆஹா, இல்ல.
தோத்துட்டேன், ரொம்ப தோத்துட்டேன்.
சரிங்க, அதெல்லாம் விட்டுட்டு இப்போ தோத்ததை பத்தி மட்டும் எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க.
நான் ஒன்றும் ஃபீல் பண்ணல கைஸ். ஏன்னா நம்ம ஃபேமிலி கூட நம்ம
நம்பாதீங்க, நம்பாதீங்க, ஃபீல் பண்றாங்க. நீ எக்ஸ்பிரஸ் பண்ணுமா.
வீடியோல யார் போவாங்க?
இதோ அவன் ஃபீல் பண்ணு, அப்பா அப்பா அப்படின்னு பண்ணுது.
நான் வர மாட்டேன்.
ஆமாப்பா.
ஆ, சரி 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 சரி.
நம்ம ஃபேமிலி கூட நம்ம விளையாடுறது ஃபீல் பண்ணாது ரொம்ப தப்பு. ஏன்னா நம்ம ஃபேமிலி தான். இது ஜஸ்ட் கேம், ஒன்றும் இன்டர்நேஷ்னல் கேம் இல்லை. So thank you, good night.
Good night all of you. Vijay good night சொல்றேன்.
Good night.
பாய் எல்லாருமே. ப்ளீஸ் எனக்கு ஒரு நாளைக்கு பட்டன் அனுப்புங்க. பாய்.
பட்டனா சப்ஸ்கிரைப்
ஆ, சப்ஸ்கிரைப்.
ஆ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பட்டன் அனுப்பிச்சுங்க.
பண்ணுங்க.
பாய் பாய்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. So bye, good night.
நாங்களாம் உங்களுக்கோசம் கஷ்டப்படியே பண்ணுறோம். நீங்கள் தான் நல்லா சிரிக்கீங்க. Bye, good night.
So bye.
கடைசி என்ன மாட்டி விட்டீங்களே. ஓகே, இப்போ என்னுடைய இன்ட்ரடக்ஷன், என்னுடைய கன்க்ளூஷன் ஒன்றும் இல்லை. பை.